Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science and finance இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டிய நாள் என்னைக்குங்க இந்த chandrayaan-3 mission சார்ந்து. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இன்னைக்கு நாளோட மிக முக்கியமான ஒரு செய்தி தான் இந்த Chandrayaan-3ல கிடைச்சிருக்க ஒரு அப்டேட்டுங்க. இந்த LMPM இதுங்களோட செப்பரேஷன் கரெக்டாக நடக்குமா இல்லையா, அப்பேற்பட்ட எதிர்பார்ப்பில் நாம காத்துக்கிட்டு இருந்தோம். பர்ஃபெக்டாக நடந்திருக்குங்க. இப்பேற்பட்ட நல்ல செய்தியை தாங்கி தான் இந்த கான்டென்ட்ல முழுக்க முழுக்க ட்ராவல் பண்ண போகிறோம். கூடவே வெளியூர் ஆட்டக்காரனா வந்திருக்காரு பார்த்தீங்கன்னா luna25, அதை பற்றியும் பல ஒப்பீடுகள் இருக்குது, தொடர்ந்து பேசலாம். இந்த மிஷன் இம்பாசிபிள் படம் இருக்குல்ல, சமீபத்தில் வெளியாக இருந்துச்சு பாருங்க ஹாலிவுட் படம். அதோட பட்ஜெட் 2386 கோடி ரூபாய். இந்தியானா ஜோன்ஸ் படம் இருக்குல்ல, அதுவும் ஹாலிவுட் படம் தான், சமீபத்தில் ரிலீஸ் ஆனது. அதோட பட்ஜெட் 2469 கோடி ரூபாய். வெளியூர் ஆட்டக்காரங்களை விடுங்க, நம்ம உள்ளூர்ல வந்தீங்கன்னா ஆதி புருஷ் இந்த காவியத்துக்காக செலவு பண்ணது 630 கோடி ரூபாய்க்கு மேலே இப்போ இருக்க ஒரு டாக் இருக்கு. எல்லாமே சினிமா படங்கள், வெளியூர் படங்களா இருக்கட்டும் உள்ளூர் படமா இருக்கட்டும், எந்த அளவுக்கு பட்ஜெட்டை போட்டு செதுக்கி இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த படங்களோட கம்பேர் பண்றப்ப chandrayaan-3 mission இருக்குல்ல, இதோட ஒட்டுமொத்த பட்ஜெட்டே அதிகபட்சமா 615 கோடி ரூபாய் மட்டுமே. ஒரு விண்வெளி சார்ந்த மிக பிரதானமான ஒரு திட்டம். அதுக்கு நாம ஸ்பெண்ட் பண்ணியிருக்க பட்ஜெட் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்க திரைப்படங்களோட கம்பேர் பண்ணாலும், மெகா பட்ஜெட் திரைப்படங்களோட கம்பேர் பண்ணாலும் கம்மியாக தான் இருக்கு. ஒரு படம் எடுக்கிற காசுல ஒரு ப்ராஜெக்டை கரெக்டாக நடத்தி முடிக்கிற பெருமை இந்தியர்களுக்கு எப்பவுமே உரித்தானதுன்றது இங்க திரும்ப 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 நிரூபணம் ஆகிட்டே இருக்குங்க. சார் ரைட்டு, இந்த chandrayaan-3 மிஷனில் 615 கோடி ரூபாய் வரைக்கும் பட்ஜெட்டை இறக்கியிருக்கான்னு சொன்ன பார்த்தீங்களா. இது எப்படி நம்ம பிரிக்கணும்னா, 250 கோடி ரூபாவை இந்த லேண்டர், ரோவர், ப்ரொபல்ஷன் மாடியூல் இதுக்காக மட்டுமே செலவு பண்றாங்க. மீதம் இருக்கிற 365 கோடி ரூபாய் பணம் இந்த லான்ச் பண்ணும் பார்த்தீங்களா, இந்த chandrayaan-3 மிஷனை அந்த ராக்கெட் மூலமா அந்த லான்ச் சர்வீஸ்க்காக மட்டுமே கிட்டத்தட்ட 365 கோடி ரூபாவை நாம செலவு பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு லான்ச் அப்படின்றது உலக நாடுகள் மத்தியில் எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஆனால் நாம அதை சாத்தியப்படுத்திருக்கிறது 365 கோடி ரூபாயில மட்டுமே. இதுதாங்க உண்மையான சாதனை. இந்த chandrayaan-3 மிஷனை பற்றி நம்ம ஒவ்வொரு நாளும் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இப்பேற்பட்ட ஒரு காரணம் இருக்கு. நிறைய பணம் கொடுத்து ஒரு விஷயத்தை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதில் 100% ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறதுக்கும், குறைஞ்ச பணத்தை கொடுத்துட்டு ஒரு ரிசல்ட் பெஸ்ட்டாக கொடுப்பா அப்படின்றதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்குது. இல்லை செகண்ட் கேட்டகரி இருக்குல்ல, அது கீழே ஃபாலோ ஆகிறதா நம்ம chandrayaan-3 mission. நேற்றுக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலவோட சுற்றுவட்ட பாதையில் நம்ம chandrayaan-3 விண்கலம் சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, அதோட அடுத்த கட்ட டீபூஸ்ட் ப்ராசஸ் ஒன்று நடந்துச்சுங்க. இதன் மூலமா 153 கிலோமீட்டர் இன்டூ 163 கிலோமீட்டர் இந்த ரேஞ்சுக்கு நாம சந்திரனை நெருங்கிட்டோம். நம்ம chandrayaan-3 மிஷன்ல பார்ஷியலி சக்சஸ்னு இப்போ நாம ரொம்ப பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணலாம். அப்பேற்பட்ட சாதனை நேற்று நிகழ்த்தப்படுச்சு. நேற்றுக்கு விடுங்க, இன்னைக்கு நடந்திருக்கு பாருங்க ஒரு விஷயம், தரமான சம்பவங்க. இது ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் இந்த மிஷனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கடந்த சில நாட்கள் வரைக்கும் நம்ம லேண்டரை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தது ப்ரொபல்ஷன் மாடியூல் தான். அப்பேற்பட்ட ப்ரொபல்ஷன் மாடியூலை நம்ம லேண்டர் மாடியூல்ல இருந்து பிரிக்கணும், செப்பரேட் பண்றது இப்போ ஏற்பட்ட ப்ராசஸ் தான் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த செப்பரேஷன் ப்ராசஸ் எப்படி இப்போ நிகழ்த்தப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரிகேட் பிராக்கிங் மேனுவர்ஸ்னு சொல்லுவாங்க. இதோட சீக்வன்ஸ் அடிப்படையில தான் இந்த செப்பரேஷன் ப்ராசஸ் இப்போ சாத்தியப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம இஸ்ரோ ஆய்வாளர்களோட மூளை எந்த அளவுக்கு பெரும் மூளை அப்படின்றது இது மூலமா திட்டவட்டமா திரும்ப ஒரு முறை உலகத்துக்கு நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. இந்த போட்டோ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம இஸ்ரோவை வெளியிட்டிருக்க போட்டோ. இந்த செப்பரேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு பார்த்தீங்கன்னா வெற்றிகரமா, அதாவது லேண்டிங் மாடியூல்ல இருந்து ப்ரொபல்ஷன் மாடியூல் வெற்றிகரமா பிரிக்கப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட விஷயத்தை தான் இஸ்ரோவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரிஞ்சது போயிடுச்சு, இதுக்கப்புறம் செயல்பட போறது நம்ம லேண்டர் மட்டும்தான். இந்த நீள்வட்ட பாதையில திரும்ப ஒரு ரவுண்டு போயிட்டு அதுக்கப்புறமா ஆகஸ்ட் 23ஆம் தேதி நம்ம டைரக்டா லூனார் சர்ஃபேஸ்ல லேண்ட் பண்ண போறோம். இந்த எல்எம்ல இருந்து பிஎம் பிரிஞ்ச விஷயம் இருக்குல்ல, இது இப்போ வரைக்கும் காட்சியா கிடைக்கல. ஆனா இது ஒரு கற்பனை காட்சியா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதாவது விண்வெளியில இந்த செப்பரேஷன் ப்ராசஸ் எப்படி நடந்திருக்கலாம்னு இப்ப தெரிஞ்சுக்குங்க. சமல்லங்க, ஒவ்வொரு இந்தியனும் தலை நிமிர வேண்டிய ஒரு நாளா இந்த நாளை பார்க்கலாம். அப்பேற்பட்ட சாதனை இது. ஏன்னா நிறைய பேரும் கிரிட்டிசிசம் பண்ணிட்டே இருந்தாங்க, எங்க நீங்க செப்பரேஷன் ப்ராசஸ்லாம் பெருசா பண்ண போறதில்ல, கோட்டை விடுவீங்க அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனா பர்ஃபெக்டா பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பெண்டிங் லேண்டிங் மட்டும்தான், வெயிட் பண்ணுவோம் அந்த நாள் வரைக்கும். இவனும் ஈக்குவலாக மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க. யாரும் luna 25 தான் சொல்றேன். இவங்களுக்கு லான்ச் பண்ண வேற நேரமே கிடைக்கல போல இருக்கு. எப்ப இந்தியா ஒரு பெரிய சாதனை நோக்கி போயிட்டு இருக்கோ அதுக்கு நடுவில் கௌஷிக் வந்துட்டான்ற மாதிரி இவங்க உள்ள வந்து பூந்துட்டாங்க. இந்த ரஷ்யாவோட luna25 mission இருக்குல்ல, இதோட ரூட்டை முதல்ல பாருங்க.
இங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த லான்ச் இருக்குல்ல, ராக்கெட் லான்ச், அது இங்க ஆரம்பிக்குது. அப்படியே விண்வெளிக்கு போறாங்க. போறவங்க செகண்ட் ஃப்ரெகட் என்ஜின் பர்ன், அதுக்கப்புறம் ஃப்ரெகட் அப்பர் ஸ்டேஜ் செப்பரேஷன், இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் மேனுவர், இதுக்கப்புறம் செகண்ட் கரெக்ஷன் மேனுவர், இதுக்கப்புறம் நிலவை போய் அடையிறாங்க. புரியுதா? நாம எத்தனை நாட்கள் எடுத்துக்கிட்டோம்? It means earth bound மேனுவர்னு சொல்லுவோம். இதையே சுத்திக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நாம நிலவை நோக்கின பயணத்தை ஆரம்பிச்சோம். ஆனா இவங்களை பாருங்க, பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி எடுத்தாங்க, ஸ்ட்ரைட்டா இங்க போறாங்க. இந்த லூனாரோட டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட் இன்சர்ஷன் இருக்குல்ல, அந்த ப்ராசஸும் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. luna25 நமக்கு சரியான டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது அப்படியே நம்மளோட மிஷன் கூட கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. கீழே இருக்கிறது luna25ஓட ரூட்டுங்க, மேலே இருக்கிறது நம்ம chandrayaan-3 இருக்குல்ல அதோட ரூட்டு. எத்தனை ரவுண்ட் அடிச்சிருக்கோம் பாருங்க நம்ம பூமியை. ஒவ்வொரு சுற்றுக்கும் இந்த மேனுவரை நம்ம பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி இந்த அளவு எக்ஸ்டெண்ட் பண்ணி அதுக்கப்புறமா நிலவு நோக்கின பயணத்தை நம்ம பொறுமையாக ஆரம்பிச்சு இன்சர்ஷன் ப்ராசஸை முடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் திரும்ப சந்திரன் அப்படியே சுற்றி வர ஆரம்பிச்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டீபூஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு அல்டிமேட் ஸ்டேஜாக தான் எல்எம்ல இருந்து பிஎம் தனியாக பிரிக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணி நம்ம இதை பண்ணியிருக்கோம். அப்படியே கீழே வாங்கலாம், luna25 எடுக்கிறாங்க, அடிச்சாங்க. இங்கே போறவங்க அந்த இன்சர்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா. இங்கேருந்து நிலவை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அந்த ரெண்டாவது ரவுண்டு முடியறதுக்குள்ளேயே லேண்டிங்கை இங்கே பண்ண போறாங்க. இந்த இடத்துல அவங்க லேண்ட் பண்ண போறாங்க. luna25 மிஷன்ல இந்த விண்கலம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே எவ்வளோ குயிக்காக ரஷ்யா செயல்பட்டு இருக்கு பாருங்க. இந்த விஷயத்தை ராஸ்காஸ்மாஸ் இருக்குல்ல, அதை நமக்கு இஸ்ரோ மாதிரி அந்த வெளியூர் ஆட்டக்காரங்க ரஷ்யா இருக்காங்களே அவங்களுக்கு ராஸ்காஸ்மாஸ், அவங்களோட விண்வெளி ஆய்வு சார்ந்த எல்லா விஷயமும் அந்த சென்டரை பேஸ் பண்ணி தான் நடக்கும். அந்த ராஸ்காஸ்மாஸே கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு, ஆமாங்க நாங்க நிலவோட சுற்றுவட்ட பாதையை அடைஞ்சிட்டோம், இன்சர்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுன்னு அவங்க அபிஷியலாக கிளைம் பண்ணிட்டாங்க. நிலவை நெருங்கிக்கிட்டே இருக்கும் ராசா அப்படின்ட்டு ராஸ்காஸ்மாஸ் இந்த போட்டோ வெளியிட்டிருக்காங்க. நிலவை நோக்கி இவங்களோட விண்கலம் எந்த அளவுக்கு முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு இந்த போட்டோ மூலமா நம்மளுக்கே தெளிவா தெரியுது. இது கூடவே இன்னும் ஒரு சில புகைப்படங்களையும் ராஸ்காஸ்மாஸ் இப்போ வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நீங்க பார்க்க போறது ஒரு பொதுவான ஒப்பீடுங்க. அதாவது Chandrayaan-3 mission versus Luna 25. இது சார்ந்து நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன இப்போ பார்த்துட்டு வந்துருங்க. முதல்ல லான்ச் டேட் அண்ட் டைம் எடுத்துக்கிட்டா chandrayaan-3 July 14ஆம் தேதியும் luna25 August 10ஆம் தேதியும் லான்ச் ஆச்சு. ராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் chandrayaan-3 LVM3 M4 ராக்கெட்லையும் Luna 25 Soyuz 2.1B Fregat ராக்கெட்லையும் செலுத்தப்பட்டுச்சு. லான்ச் சைட்டை பொறுத்த வரைக்கும் chandrayaan-3 Satish Dhawan space சென்டர்ல இருந்து செலுத்தப்பட்டுச்சு. luna25 பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட வோஸ்டாஷ்னி காஸ்மோட்ரோம்ல இருந்து செலுத்தப்பட்டுச்சு. லான்ச் மாசை பொறுத்த வரைக்கும் chandrayaan-3 3900 kilogram, luna 25 எடுத்துக்கிட்டீங்கன்னா 1750 கிலோகிராம். பேலோட் மாசை பொறுத்த வரைக்கும் chandrayaan-3 மிஷன்ல இந்த லேண்டர் மட்டுமே 1752 kilogram and rover 26 kilogram. Luna 25 பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமாகவே 31 கிலோகிராம் தான். லேண்டிங் சைட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான். chandrayaan-3 மிஷனை பொறுத்த வரைக்கும் சவுத் போல்ல லேண்ட் ஆகுது. அதுக்கான கோஆர்டினேட்ஸ் தான் நீங்க இங்க பார்த்துட்டு இருக்கீங்க. luna25 பொறுத்த வரைக்கும் இந்த நிலவோட சதர்ன் லூனா லிம்ப் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துல தான் இதோட லேண்டிங் சைட்டா முடிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த இடத்த போகுஸ்லாவ்ஸ்கி அப்படின்னு சொல்றாங்க.
Days to travel to moon இதை பொறுத்த வரைக்கும், அதாவது நிலவு பயணத்துக்கான ஒட்டுமொத்த நாட்கள்னு எடுத்துக்கிட்டா, முதல்ல Chandrayaan-3ல எர்த் ஆர்பிட்டுக்கு மட்டுமே 19 நாட்கள், எர்த் டு மூன் இதுக்கு 5 நாட்கள், மூன் ஆர்பிட்டுக்கு 18 நாட்கள். luna25ல பார்த்தீங்கன்னா எர்த் ஆர்பிட்டுக்கு வெறும் 5 நாட்கள் தான், மூன் ஆர்பிட்டுக்கு வெறும் 7 நாட்கள் தான். லேண்டிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் Chandrayaan-3 August 23, luna 25 ஒரு நாளுக்கு முன்னாடியேங்க, அதாவது ஆகஸ்ட் 22ஆம் தேதியே லேண்ட் ஆகலாம்னு இப்போ வரைக்கும் கணிக்கப்பட்டுட்டு இருக்கு. மிஷன் டியூரேஷனை பொறுத்த வரைக்கும் chandrayaan-3 14 நாட்கள், luna 25 ஒரு வருஷம். சரி, எல்லாம் ரைட்டுப்பா. ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு, நம்ம chandrayaan-3 mission அந்த விக்ரம் லேண்டர் இருக்குல்ல, அதுவும் இந்த luna25 விண்கலம் இருக்குல்ல, இதுவும் நிலவோட ஒரே இடத்துல லேண்ட் ஆக போதாமே, என்ன கிராஷ் ஆக வாய்ப்பு இருக்கானே அப்படின்ற டாக் பெருசாக போயிட்டு இருக்கிறதா உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ஒரு அனுமானத்தை இப்போ உங்ககிட்ட முன்வைக்க விரும்புகிறேங்க. அனுமானம் முக்கியதான், இதை மைண்ட் வச்சுங்க. நம்ம chandrayaan-3 இருக்கு பார்த்தீங்களா, அதோட இந்த விக்ரம் லேண்டர் கரெக்டாக இந்த இடத்துல லேண்ட் பண்ணலான்னு பேச்சு பாடிப்பட்டு இருக்கு. அனுமானத்தை பேஸ் பண்ணி சொல்றதா இருந்தா இது ஆக்சுவலாக அந்த நிலவோட சவுத் போல் பகுதி இருக்குல்ல, தென்துருவ பகுதி, அந்த பகுதி தான். இந்த luna25 இருக்குல்ல ரஷ்யாவோடது, அதுவும் சவுத் போல்ல தான் லேண்ட் ஆக போகுது. இதனால தான் சந்தேகம் உங்களுக்கு பெருசாக கிளம்பியிருக்கும். நம்ம லேண்டிங் சைட்டு இங்கேயும் இங்கிருந்து கரெக்டாக ஒரு 118 இல்லைன்னா 120 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த luna25 craft இங்கே கிளம்புறாங்களா அப்படின்னு இப்போதைக்கு சொல்லப்பட்டு இருக்குங்க. ஸோ ரெண்டு மிஷனுக்கும் இடைப்பட்ட தூரம் இந்த நிலவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 120 கிலோமீட்டர் தொலைவுன்னு சொல்லப்பட்டு இருக்கு. சரி, இன்னும் கொஞ்சம் நம்ம கிரெடிபிளான ஒரு தகவலாக மாற்றணும் அப்படின்னா, இந்த chandrayaan-2 mission இருக்கு பார்த்தீங்களா, பார்ஷியலி சக்ஸஸான ஒரு மிஷன். நமக்கு நம்ம லேண்டிங்ல மட்டும் கோட்டை விட்டுருந்தோம், மற்றபடி எல்லா விஷயத்துலையும் பர்ஃபெக்டாக கையில் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைச்சிட்டே இருந்துச்சு. அந்த மிஷன் முடிஞ்சிருச்சு, அந்த லேண்டர் கிராஷ் ஆயிடுச்சுன்ற உண்மை வெளியே வந்துருச்சு. அந்த கிராஷ் ஆன அந்த லேண்டரோட இந்த டெப்ரிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லி ஸ்பாட் பண்ணது ஒரு தமிழன் தான். அவர் பேரு சண்முக சுப்பிரமணியன் அவர்கள். இவரை பத்தி நம்ம முந்தைய வீடியோக்களே பேசியிருந்தோம். இவர் இப்ப என்ன அசியூம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நண்பா இது போல அந்த லூனார்ல நம்ம chandrayaan-3 மிஷனோட lander இருக்குல்ல, விக்ரம் லேண்டர், அது லேண்ட் ஆக போற இடம் இதுவா இருக்கலாம்னு சொல்றாருங்க. இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இதுக்குள்ள எங்க வேணாலும் நம்மளோட விக்ரம் லேண்டர் லேண்டிங்கை முன்னெடுக்கலான்றாரு. இது சார்ந்த கோஆர்டினேட்ஸையும் கூட கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் இவரோட அசம்ஷன் எந்த அளவு பலிக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா இதுக்கான ரிசல்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா 23ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த முக்கியமான நேரத்துல நம்ம LMPM separation பர்ஃபெக்டா நடந்திருக்கல, இந்த முக்கியமான நேரத்துல இந்திய மக்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு மிக முக்கியமான விளக்கங்கள். அதுல முதல் விளக்கம், எதுக்காக எல்லாருமே தென்துருவ பகுதியவே டார்கெட் பண்றாங்க, இந்த நிலவோட தென்துருவ பகுதி அப்படி அங்க என்னதான் இருக்கு? இந்த ரிசர்ச்லாம் பண்ண ரொம்ப ஈஸியான ஸ்பாட்டா இது. இது போல பல கேள்வி உங்களுக்கு இருக்கும் மக்களே. இந்த கேள்விக்கான பதில இந்த காணொலி தொகுப்பு மூலமா தெளிவா தெரிஞ்சுக்குங்க. மற்ற நாடுகள் செய்யாததை நாம செஞ்சாதான் சாதனை. வித்தியாசம் புரியுதா? இந்த தென் துருவம் அப்படின்றது சாதாரண இடம் கிடையாதாங்க. மிகப்பெரிய சவால்கள் குவிஞ்சிருக்க ஒரு இடம்னு ஆய்வாளர்கள் அடிச்சு சொல்றாங்க. அதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா, கரட முரடான நிலமாங்க அங்க, மிகப்பெரிய பள்ளங்கள் அப்படின்றது அங்க இருக்குமா. மிக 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 குளிர்ந்த பகுதி அதுன்னு சொல்றாங்க. இப்பேற்பட்ட அசாதாரண சூழல்ல இந்த மின் சாதனங்கள் இருக்குல்ல, இது செயல்படுறது மிகப்பெரிய டாஸ்க்கு. அந்த டாஸ்கையும் தாண்டி நம்ம ரோவர் மட்டும் பர்ஃபெக்டா செயல்பட்டுடுச்சு அப்படின்னா, லேண்டிங்க்கு பிற்பாடு சொல்றேன், பர்ஃபெக்டா செயல்பட்டுடுச்சு அப்படின்னா சாதனை, உலக சாதனை. ஒரு நாடு முத முறையா நிலவோட தென் துருவத்துல இப்பேற்பட்ட ஆய்வை மேற்கொண்டிருக்குன்னு. சிலலாம் ரைட்டுப்பா, ஒரு மெட்டீரியல் அப்படின்றது கண்டிப்பா ஒரு மிஷனுக்கு தேவைப்படல, அந்த மெட்டீரியல் வச்சு தானே எதுக்காக போனாங்க, என்ன அந்த ரிசல்ட் கிடைச்சா இல்லைன்னு உண்மை தெரிய வரும். அப்படி பார்த்தா இந்த Chandrayaan-3ல எது முக்கியமான ஆய்வுப் பொருளா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான ஆண்டுகளா இந்த நிலவோட தென் துருவ பகுதி இருக்குல்ல உறைந்த சூழல் காணப்பட்டுக்கிட்டு இருக்கான் ஆய்வாளர்கள் கணக்குப்படி. இந்த இடங்கள்ல இருக்க மண் சாயிலா இருக்கட்டும், இந்த ராக்ஸ்லாம் இருக்குல்ல பாறைகள் அதுவா இருக்கட்டும், அதுங்களோட சாம்பிள்ஸை நம்ம ரோவர் கலெக்ட் பண்ணி அதை ஃபுல்லாக பகுப்பாய்வுக்கு உட்படுத்தும், அனலைசிஸ் ப்ராசஸாக ஆரம்பிக்கும். இதன் மூலமா நிறைய உண்மைகள் நமக்கு தெரிய வருங்க. நமக்கு இந்த சென்ஸ் இந்தியர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் புதிய தகவல்கள் இந்த நிலவோட தென் துருவம் சார்ந்து தெரிய வரும். நம்மளால இந்த அளவுக்கு ஒரு உலக முன்னோடியா இந்தியா இந்த மிஷன்ல இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த சாம்பிள்ஸை பேஸ் பண்ணி ஃபுல்லா இந்த பகுப்பாய்வு முடிஞ்ச பிற்பாடு இந்த சூரிய குடும்பம் இருக்குல்ல, நம்ம பூமியால் தானே இருக்கு, இந்த சூரிய குடும்பத்தோட ஆரம்ப காலம் இருக்குல்ல, இதை பத்தின உண்மைகள் நமக்கு தெரிய வரலாம்னு சொல்றாங்க. ஸோ இந்த மிஷனை பொறுத்த வரைக்கும் இந்த சாயில் சாம்பிள்ஸ் அண்ட் ராக்ஸோட சாம்பிள்ஸ் ரொம்ப பெரிய கீ ரோல் ப்ளே பண்ணும். எவ்வளோ டஃப்பான பிளேஸ் இல்லைங்க, ஏன்னா டஃப்பான ஒரு இடத்துல சாதனை பண்ணாதான் அது பெருஞ்சாதனை, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Chandrayaan-3 மிஷன்ல இருக்க லேண்டர், ரோவர், ப்ரொபல்ஷன் மாடியூல் இந்த மூணுத்தை பத்தின பேசிக்கான விஷயங்களை இப்போ நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இதுல கடைசியா சொன்ன பாருங்க ப்ரொபல்ஷன் மாடியூல், அதுதான் இப்ப லேண்டிங் மாடியூல்ல இருந்து பிரிஞ்சிருக்கு, ஓகேவா? ஆனா இந்த ப்ரொபல்ஷன் எவ்வளவு முக்கியமானதுன்றது இந்த விளக்கத்திலும் தெளிவா புரியும். So lander, rover, propulsion module உங்களுக்கான விளக்கம். விக்ரம் லேண்டர், இந்த லேண்டர் தான் நிலவுல சேஃபா லேண்ட் ஆகி ரோவரை கீழே இறக்கி விடும், போ நீ ஆய்வு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட முக்கியமான வேலையை ஆரம்பிச்சு வைக்கிறதா தலைவன் விக்ரம் லேண்டர். இதோட ஷேப்பே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட 4 லெக்ஸ் இருக்குங்க. அந்த லெக்ஸை வச்சு தான் சேஃப் லேண்டிங் அப்படின்றத முடிவு பண்ண முடியும். இந்த லேண்டிங் லெக்குக்கு எதனா பிரச்சனை அப்படின்னா சேஃபாக லேண்ட் பண்ண முடியாது, அப்படியே மோதிட்டாங்கன்னா சிக்க வேண்டியதுதான். ஸோ இந்த 4 லேண்டிங் லெக்ஸும் அவ்வளோ முக்கியமானது. இது கூட பார்த்தீங்கன்னா 4 லேண்டிங் த்ரஸ்டர்ஸ் ஆஃப் 800 நியூட்டன்ஸ்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்காக வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூட் அனாலிசிஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கான கருவிகளை கொண்டு போகிற முக்கியமான வேலையை செய்கிறது தான் இந்த லேண்டர். அப்புறம் ரோவர் எங்கப்பா போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ஒன்று தான், ஓகேவா, குழம்பிடாதீங்க, எல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் இது. இந்த விக்ரம் லேண்டரை நம்ம கரெக்டாக லேண்ட் பண்ண முடியாம தான் Chandrayaan-2ல நாம ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணோம். ஸோ இந்த வாட்டி முழுக்க முழுக்க எல்லாரும் கண்ணும் அந்த லேண்டர் மேலே தான் இருக்குது. இது மட்டும் கரெக்டாக அந்த இடத்துல லேண்ட் ஆகிட்டா போதுங்க, அப்புறம் இந்த ரோவரோட வேலை இருக்குல்ல ஆரம்பிச்சிடும். இந்த லேண்டரில் அப்படி என்னென்ன இருக்குப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான பதில் இப்போ உங்களுக்கு கிடைக்கும்.
இதோட டாப்ல இருக்கிற அந்த போர்ஷனுக்கு பேர் LRA. And பக்கவாட்டில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார் சென்சார். அண்ட் அதுக்கு கீழே ரைட் சைடில் ILSA payload and LHDACன்னு சொல்லக்கூடிய lander hazard detection avoidance camera. இதில் முக்கியமான பார்ட்டான லேண்டர் லேக். அண்ட் இதுக்கு மேலே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 800N throttleable liquid engine. And left சைடில் இதுக்கு பக்கத்தில் லேசர் ஆல்டிமீட்டர், இதை லாசா அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இதுக்கு டாப்பில் பார்த்தீங்கன்னா லேசர் டாப்லர் வெலாசிமீட்டர், இதை LDV அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்தபடியாக ரோவர். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த ரோவர். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 28 கிலோகிராமுங்க. இதை ஆய்வாளர் எப்படி வகைப்படுத்துவாங்கன்னா மொபைல் லெபார்டரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆய்வகம் மூவ் ஆகிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த ஆம்புலன்ஸ்லேயே சின்ன சின்ன மருத்துவமனை மேலே அங்கங்கே வந்துச்சு பார்த்தீங்களா, அங்கங்கே பயணித்தபடியே ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி. இதே மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்களேன். இந்த ரோவர் அங்கங்கே நகர்ந்து போனபடியே ஆய்வுகளை மேற்கொண்டுகிட்டே இருக்கும். இது முக்கியமாக என்னென்ன பண்ணுன்னா, அந்த சாம்பிள்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணும் இந்த லூனாரோட சர்ஃபேஸில். அதுக்கப்புறம் இந்த ஜியாலஜிக்கல் அண்ட் கெமிக்கல் கம்போசிஷன் அனாலிசிஸ்க்காகவும் இது ஃபுல்லாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும். ஒட்டுமொத்தமாக இருக்க சக்கரங்கள் பார்த்தீங்கன்னா 6 இருக்குங்க. இதில் கூடுதல் அம்சம் rocker bogie wheel drive assembly. முக்கியமான விஷயம் இதுதான். இதில் பார்க்கறதுக்கு ஏதோ சாதாரண சின்ன பசங்க பொம்மை மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனால் இதை உருவாக்கி பர்ஃபெக்டாக அதை ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறதுக்குள்ள ஆய்வாளர்கள் பட்ட பாடம் அவங்களுக்கு தாங்க தெரியும். அப்பேற்பட்ட இந்த ரோவரோட முக்கியமான பாகங்கள் என்னென்னன்றதை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க.
Solar panel, solar panel hinge, cameras, chassis, solar panel hold down, wheel drive assembly, rocker bogie, rover hold down, warm electronics box, differential and RxTX antenna.
Propulsion, இந்த ஆங்கில வார்த்தைக்கு தமிழில் என்ன நம்ம சொல்லுவோம்னா உந்துதல்னு சொல்லுவோம். அதாவது வாழ்க்கையே சரியா இல்லைப்பா, வீணாயிடுச்சுப்பா, அவ்வளோதான், இதுக்கப்புறம் வாழ்க்கை காலி, அது இதுன்னு புலம்பிட்டு இருக்கவங்கிட்ட போயிட்டு அவரோட தோழியோ இல்லை காதலியோ இல்லை அம்மாவோ சகோதரியோ யாரோ ஒருத்தவங்க போயிட்டு நீ உன்னால் முடியும், நீ சாதிப்ப, அது இதுன்னு சொல்லி பூஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஒந்தி விடுவாங்க. அதுக்கு பேரும் ப்ரொபல்ஷன் நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி பேச்சு வழக்கில் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க இந்த அறிவியல்லையும் குழம்பிடாதீங்க. ஸோ தமிழ் நாம உந்துதல்னு சொல்கிறோம். இந்த ப்ரொபல்ஷன் அப்படின்றது ரெண்டு லத்தீன் வார்த்தைகளோட கூட்டு தான். அதாவது ப்ரோ பெல்ல. இந்த ப்ரோ அப்படின்னா ஆங்கிலத்தில் பிஃபோர் அல்லது ஃபார்வர்டு அப்படின்னு அர்த்தம். த பெல்லர் அப்படின்னா டிரைவ் பண்ணு அப்படின்னு அர்த்தம். It means இயக்கு, ஓட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு வார்த்தைகளோட கலப்புன்னு சொல்லிட்டேன். இந்த ரெண்டு வார்த்தைகளோட அர்த்தத்தையும் கொடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், ஓ மூவ் பண்ண வைக்கிறது கரெக்டாக ஒரு விஷயத்தை அப்படின்றது ரைட்டு. இந்த ப்ரொபல்ஷன் அப்படின்றது pushing or pulling, it means தள்ளு அப்படி இல்லைன்னா இழுன்னு அர்த்தம். எங்கெங்க நம்மளுக்கு எப்படி போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோமோ அந்த குறிப்பிட்ட ஆப்ஜெக்ட், அதுக்கேற்ற மாதிரி நம்மளே ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வருது அந்த ரூட்டை.
இந்த புஷ்ஷிங் ஆர் புல்லிங் காம்பினேஷன் இருக்குல்ல, இதனால ஒரு ஃபோர்ஸ் உருவாக்கப்படுங்க. இந்த ஃபோர்ஸ் மூலமா தான் இந்த விண்கலன் இருக்கு பாருங்க, ராக்கெட்ல இருந்து பிரிஞ்சு மூணுல லேண்ட் ஆகிறதுக்கான விண்கலம் இருக்கு பாத்தீங்களா, அதோட டிரான்ஸ்லேஷன் மோஷனுக்கு இதுதான் காரணம். இந்த ப்ரொபல்ஷனை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு பிரதான காரணம் இருக்குங்க. ஏன்னா அந்த கான்டென்ட்டோட மையமே இந்த ப்ரொபல்ஷன் தான். ஒரு மிஷனை நீங்க திட்டம் போட்டுடலாம், இப்படி இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க அதை கரெக்டாக பண்ணி முடிக்கிறதுக்கு இந்த மாதிரி சந்திராயன் மாதிரியான மிஷன்ஸ்லாம் அதை நீங்க கரெக்டாக பண்ணி முடிக்கணும்னா இந்த ப்ரொபல்ஷன் பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த ப்ரொபல்ஷன் சிஸ்டம்ல எதனா ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா மிஷனே ஃபெயிலியர் ஆனதுக்கு சமம். இந்த விண்வெளி சார்ந்த ரேஸ் பத்தி பார்த்துட்டு இருக்க இதே நேரம் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலவோட சவுத் போல் நோக்குன அந்த ஒரு ரேஸ் இருக்குல்ல, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஆரோக்கியமான போட்டி தான். ஆனா என்ன பண்றது, வெளியூர் ஆட்டக்காரங்க நாம ஒரு விஷயத்தை பண்ணும்போது கரெக்டாக அந்த நேரத்தில் வந்திருக்காங்க. இந்த நிலவு ரேஸ்ல உலக நாடுகள் பெரும்பாலும் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறது இந்தியாவுக்கு தான். இதுக்கான அடிப்படையான அரசியல் காரணம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்டால உலக நாடுகள் ரஷ்யா மேல கடுமையான கொந்தளிப்புல இருக்கு. ஸோ இந்த ரேஸ்ல இந்தியா ஜெயிச்சிடுச்சு, ரஷ்யா தோத்துடுச்சு அப்படின்னு அவங்க ஃபிளாஷ் நியூஸ் அடிக்க ஈஸியா இருக்கும்ல, அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்ன நடக்க போகுது அப்படின்றது வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். சில நாட்கள் தான் இருக்கு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. நம்ம விக்ரம் லேண்டர் இருக்கு பாத்தீங்களா, இது சந்திரன்ல லேண்டிங் ப்ரொசீஜர் ஆரம்பிக்க போற அந்த குறிப்பிட்ட நாளா வர 23ஆம் தேதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது நம்ம ஆல்ரெடி மிஷன் ஆரம்பிச்சதுல அப்பயே முடிவு பண்ணிட்டோம், இந்த சாயங்காலம் 5:45 மணி வாக்கலன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னொரு பக்கம் இந்த luna 25 இருக்கு பாத்தீங்களா, இது லேண்ட் ஆக போறது வர்ற 21ஆம் தேதியில இருந்து 23ஆம் தேதிக்குள்ள. 21ஆ இருக்கலாம், 22ஆ இருக்கலாம், 23ஆ கூட இருக்கலாம். இந்த 3 நாட்கள்ல ஒரு நாள்ல இந்த luna 25 land ஆக போகுது. இதுல என்ன ஹைலைட்னா, இந்த நிலவோட தென் துருவ பகுதியில் உலக நாடுகளோட எந்த ஒரு லேண்டரும் லேண்ட் பண்ணதே கிடையாது சக்சஸ்ஃபுல்லா. ஆனா அப்பேற்பட்ட பெருமை இந்தியா கிடைக்கணும்னா ரஷ்யாவோட luna 25 இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி நம்ம லேண்ட் பண்ணியிருக்கணும். ஆனா luna 25ஓட பிளானை பொறுத்த வரைக்கும் நமக்கு முன்னாடி அவங்க லேண்ட் பண்ணுறதெல்லாம் குறியா வகுத்து வச்சிருக்காங்க. பார்க்கலாம் எது எப்படி போகுது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. என்ன இருந்தாலும் ஆரோக்கியமான போட்டி, வரவேற்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.